இன்னொருத்தர் சொன்னார், ஏன் ஹோஸ்டே சொன்னார், இந்த உலகத்திலேயே இந்தியாவில் தான் அதிகமான ரேபீஸ் பரவல் இருக்குது, ரேபீஸோட தாக்கம் இருக்குது, ரேபீஸ் உயிரிழப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னார். உண்மைதான், முப்பத்தாறு பர்சன்ட் இந்தியாவில். இப்போ ரேபீஸ் வந்து ப்ரிவென்டபிள். தெருநாய்களை கொண்டு போய் அதுக்கு ரேபீஸ் வேக்சின் போடுறது, ஸ்டெரிலைஸ் பண்ணுறது வந்து அங்கேயும் இங்கேயுமா முதல்ல நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த ஏபிசி ரூல்ஸ் போட்டதுக்கப்புறமா அதை எந்த அளவுக்கு கவர்மெண்ட்டும் லோக்கல் முனிசிபாலிட்டிஸும் வந்து செயல்படுத்துகிறாங்க, எத்தனை டாக்ஸுக்கு வந்து வேக்சினேட் பண்ணியிருக்காங்கன்றதுக்கு தெளிவான தரவுகள் ஃபுல்லாக இன்னும் வரல. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது இன்றைக்கே எனக்கு தீர்வு வேணும். நீங்கள் நூறு வருஷமாக டெவலப் பண்ணி வச்சுருந்த ஒரு ஒரு ப்ராப்ளமை இன்றைக்கே வந்து தீர்வு வேணும் அப்படின்னா எப்படி வரும்? வராது. அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுமோ அதான் பண்ண முடியும். இன்றைக்கி கோவிட் வந்த டைமில் எல்லாத்தையும் கதவை மூடணும்னா அது நம்ம அவசரத்துக்கு பண்ணி ஆகணும். அன்றைக்கி கதவை மூடலாம், எல்லாரும் கதவை மூடணும், யாருமே வெளியில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் இத்தனை நாய்களையும் ரீலொகேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கவர்மெண்ட்டே, சாரி சுப்ரீம் கோர்ட்டே வேண்டான்னு சொல்லி தான் மறுபடியும் ஏபிசி ரூல் இதை கொண்டு வந்திருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அதை ஒரு தெளிவான ஒரு ஸ்டெடி அப்ரோச்சாக இருக்கணும், அதில் அச்சீவபிள் ரிசல்ட்ஸ் வந்து ஒரு லாங் டேர்ம்குள்ளே வரணும் அப்படின்றதுக்காக தான் அதை பண்ணுறாங்க. இப்போ அந்த ப்ரோக்ராம் ஒழுங்காக போகுதான்றது தான் முதல்ல பார்க்கணும். இது இன்றைக்கி ரேபிஸ் நாய் கடிக்குது, ரேபிஸ் இங்கே இந்தியாவில் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நான் நான் இன்றைக்கி விடிய காலையில் எந்திரிச்சு உட்காந்துட்டு இன்றைக்கி மத்தியானத்துக்குள்ளே எல்லாத்தையும் கொண்டு போய் வெளியில் விடணும்னா எங்கேருந்து விட்றது, எப்படி விடுறது, அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் எங்கே இருக்குது? சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் வந்து இவங்க மாற்றினதுக்கப்புறம் வந்து உட்காந்துக்கிட்டு மறுபடியும் நாய் எல்லாத்தையும் நீங்கள் விடணும், தெருவில் நாயே இருக்கக்கூடாது, dogs are invasive animals, invasive animal first human. அவர் சொல்கிறாரு டாக்ஸ் ஆர் இன்வேசிவ் அனிமல்ஸ்ன்னு. டாக்ஸை நம்ம தானே கொண்டு வந்தோம், தானாக காட்டுக்குள்ளேருந்து வந்து ஹியூமன்ஸோட டொமஸ்டிகேட் ஆயிடுச்சா?